அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா அக்கார வடிசல் பிரசாதம் தான் நான் பண்ணியிருக்கேன். இது வந்து பெருமாளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷலாக வந்து நான் எப்போவுமே இது பண்ணுவேன். இது வந்து ரொம்ப ரொம்ப உகந்தது பெருமாளுக்கு. வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தெய்வங்களுக்குமே பண்ணலாம், ரொம்ப ரொம்ப உகந்தது. பெருமாளுக்கு பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சக்கரை பொங்கல்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த அக்கார வடிசல் பண்ணோன்னா இது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னா, இந்த கப்பால் வந்து ஒரு கப் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வறுத்து எடுத்துப்போம். பாசிப்பருப்பு வாசம் வரும் இல்லையா, நம்ம அந்த அளவுக்கு வந்து இதை நல்லா வந்து வறுத்தா போதும். வறுத்து எடுத்துப்போம். நல்லா வாசம் வருது. இப்போ வந்து எடுத்துக்கலாம். அரிசி வந்து பொரிஞ்சிடக்கூடாது, நல்லா வாசம் வரணும், அந்த அளவுக்கு வந்து வறுத்தா போதும். இப்போ வந்து எடுத்து இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துப்போம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து பாலில் தான் நம்ம வேக வைக்கணும், தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. நம்ம எந்த அளவு கப் எடுக்கிறோமோ அதே அளவில் பால் சேர்க்கணும். இப்போ நம்ம எடுத்துருக்கிறது வந்து சின்ன கப்புங்கிறதுனால அதில் வந்து ஒரு 5 கப்பு வந்து பால் வந்து எடுத்திருக்கேன். இந்த பாலை வந்து சேர்த்துப்போம். பால் சேர்த்துட்டு இது என்ன பண்ணணும்னா, அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு ஒரு 4 விசில் விட்டு வந்து எடுத்துக்கலாம். தீஞ்சிற போது கவனமாக வந்து செய்யுங்க. வெல்லம் வந்து அதுக்கு ஒரு 1.25 கப்பு வந்து எடுத்திருக்கேன். நான் எடுத்துக்கிற கப்பில் அதில் வந்து ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கரைச்சிப்போம். வெல்லம் நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. இதை வந்து வடிகட்டி வந்து எடுத்துப்போம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் இந்த மண் தெரியுது. வடிகட்டிட்டோம். இன்னொரு வானலை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம முந்திரி பருப்பை வந்து வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பை வறுத்துப்போம் ஃபஸ்ட்டு. திராட்சையும் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இதை எடுத்து தனியாக வச்சுப்போம். நல்லா வெந்துடுச்சு. இதை வந்து இப்போ அடுப்பை வந்து ஆன் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே வந்து மேஷ் பண்ணி விட்டுரும் கொஞ்சம். ஏன்னா சர்க்கரை பாகு ஊற்றுறோன்னா கொஞ்சம் வந்து நமக்கு வந்து மசிஞ்சு வராது. அதனால் கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும், இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் பாலை வந்து காய்ச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மேஷ் பண்ணி விடுவோம். இப்போது எடுத்து வச்சுருக்கிற வெள்ளை பாகை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
வெள்ளை பாகு சேர்த்துட்டு அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். ஹையில் இருந்தால் அடி பிடிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் வந்து நம்ம வாசனைக்கு சேர்க்குற பொருள் பார்த்திங்கன்னா இங்கே நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 ஏலக்காய் வந்து சர்க்கரையில் தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு பெஞ்சிலே கொஞ்சம் கம்மியாக தான் வந்து கற்பூரம், பச்சை கற்பூரம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு கிராம்பு வச்சுருக்கேன். இதோடு வந்து ஜாதிக்காய் இருக்குது இல்லையா, இது வந்து பவுடராகவே கிடைக்கிது. இது வந்து சும்மா வந்து என்னென்னா ஒரு பிஞ்ச் அளவு வந்து சேர்த்தா போதும், நிறைய சேர்க்கக்கூடாது. இந்த பச்சை கற்பூரமும் ஜாதிக்காய் கிராம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு வந்து ரொம்ப உகந்தது. இந்த அக்கார வடிசல்ல கண்டிப்பாக வந்து சேர்க்கணும். அப்போ தான் வந்து என்னென்னா அந்த பிரசாதம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் வந்து கிராம்பு வந்து வேணும்னா யூஸ் பண்ணிக்கிங்க, வேண்டாம்னா வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போது இதெல்லாம் வந்து அதில் சேர்த்துப்போம். பாருங்கள், ரொம்ப கம்மி கம்மியாக தான் எடுத்திருக்கேன். பச்சை கற்பூரம் ஜாதிக்காய் நிறையா போடக்கூடாது, லைட்டாக போடணும். அது மைல்டாக எங்கேயோ தெரியணும், அப்படி போடணும். போட்டிருக்கோங்கிற தெரியக்கூடாது, ஆனால் கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போ இதெல்லாம் வந்து இதில் சேர்த்துடலாம். இதோட நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து கிண்டிக்கலாம். இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் நெய் வந்து உருக்கி வச்சுருக்கேன். இந்த 3 ஸ்பூன் நெய் வந்து நமக்கு வந்து இதில் வந்து சேர்த்துப்போம். உங்களுக்கு இன்னும் நெய் வேணால் நிறைய வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து இது போதுமானது. அதனால் 3, அதாவது 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும் நான் வந்து சேர்த்துருக்கேன் நெய் உருக்கி. அவ்வளோதான், நல்லா கம கமன்னு வாசனையாக சூப்பராக அக்கார வடிசல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பெருமாளுக்குன்னு இல்லைங்க, நீங்கள் வந்து எந்த சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதா இருந்தாலும் இந்த அக்கார வடிசல் வந்து பண்ணிங்கன்னா வந்து ரொம்ப விசேஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.